ஹலோ வணக்கம், welcome to Vinay digital marketing. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற வீடு எதுன்னு பார்த்தோன்னா, ஏற்காடு சேர்வராயன் மலைக்கு போகிற வழியில் ஒரு gated community villa. Total area land பார்த்தீங்கன்னா எழுநூறு சதுர அடி. பில்டிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பது, த்ரீ பிஹெச்கே வில்லா. இதுதான் ஃபஸ்ட் என்ட்ரன்ஸ். நம்ம வீட்டுக்குள்ளே போகக்கூட பக்கா நார்த் ஃபேஸிங் வில்லா. ஃபஸ்ட்டு ஒரு ஹாலு, கிச்சன் கிடையாதுங்க. ஒரு கீழே ஒரு bedroom, attach bathroom, duplex type model. ஏற்காடுலேயே தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியா இது ஒரே ஏரியா தாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஏற்காடில் இருக்கிற எல்லா வாட்டர் சோர்ஸ் காலியானாலையும் இந்த ஏரியாவில் இருக்கிற வாட்டர் சோர்ஸுக்கு எப்பயுமே தண்ணி காலியாகாதுங்க. உள்படி வச்ச டூப்ளெக்ஸ் டைப் வீடு, புது வீடு சார். கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகி ஒரு வருஷம் தான் ஆகுது. இது பார்த்திங்கன்னா இப்போ ரீசேலுக்கு வந்திருக்கு. ரீசனபிளான ப்ரைஸ். ஆப்போசிட்டில் வில்லா ஒரு நாலு வில்லா புது வில்லா கட்டியிருக்காங்க, ப்ரொமோட்டர்ஸ் கட்டியிருக்காங்க. அது அறுபது லட்ச ரூபா. இது பார்த்திங்கன்னா அதை விட விலை கம்மி தான், ஐம்பத்தி ரெண்டு லட்ச ரூபா. இமிடியட் சேல், அர்ஜென்ட் சேலுன்றதுனால அந்த ப்ரைஸ் கொடுக்குறாங்க. மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. அதில் ஒரு பாத்ரூம் வந்து காமன் பாத்ரூம். ரெண்டு பெட்ரூமுக்கு காமன் பாத்ரூம் தான். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏற்காடுடைய மொத்த ஃபேஸுடைய வியூ பாயிண்ட்டும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதை நேரில் வந்து விசிட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் இல்லை என்ன கான்டாக்ட் உங்களுக்கு வேணும், இதனை பற்றி டீட்டெயில் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.